அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு குடும்பத்தோடு வந்து வீடை காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. அதில் வந்து Kodaikanal போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாரதா வந்து பிடிவாதமாக இருக்காங்க. அதில் வந்து காவேரி போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கங்காவும் அப்படி தான் நினைக்கிறாங்க. யமுனா கூட அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் Kodaikanal போவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, Kodaikanal போ போவாங்களா, விஜய் தேடி போவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் Kodaikanal க்கு கண்டிப்பாக Kaveri family போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய இது. காவேரி கூட்டிக்கிட்டு Kodaikanal போனால் விஜய் தேடி போவாரா அப்படின்னா கண்டிப்பாக போவார். ஆனால் Kodaikanal track வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். Kodaikanalலேயும் அங்கே இங்கேயும் ஷூட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சென்னையில் ஆஃபீஸு இருக்குது. இப்போ சென்னை வீட்டுக்கு வந்து காவேரியோட கூட்டு வந்து ஷூட் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க இல்லையா? அதனால் வந்து விஜய் வந்து Kodaikanalல போய் ஷூட் பண்ணுற மாதிரி தான் வரும். அதனால் வந்து Kodaikanal போக மாட்டாங்க, சென்னையிலே இருப்பாங்க எங்கேயாவது ஒரு வீடு பார்த்து. அதுக்கப்புறமா ஆஃபீஸ் வர்றது போகிறது, விஜய் பார்த்து பேசுகிறதுக்கு சுச்சுவேஷன் அப்போ தான் அமையும். Kodaikanal போயிட்டாங்க சாரதாமா பேச்சை கேட்டு அப்படின்னா அங்கே காவேரி விஜய் மீட்டு வந்து நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால் வந்து நம்ம சென்னையில் தான் வச்சுருப்பாங்க எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டுமே வந்துட்டு எல்லா ட்ராக்குமே சென்னையில் தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா Kodaikanal போகணும் Kodaikanal போகணுன்னு சாரதா சொல்லிகிட்டு இருக்கிறதுனால நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஆனால் வந்து Kodaikanal காவேரி போக மாட்டாங்க அப்படிங்கிறதான், இங்கேயே ஏதாவது ஒரு வீடு பார்த்து தங்குவாங்க அப்படிங்கிறதான் நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி இங்கே இருந்தால் மட்டும்தான் விஜயால் வந்து காவேரி கிட்டே போய் பேச முடியும், விஷயத்தை ஏதாவது ஒன்று கன்வே பண்ண முடியும். Kodaikanal போயிட்டால் Kodaikanal தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அவருக்கு வந்து ட்ராவல்லையே வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து Kodaikanal போக மாட்டாங்க, சென்னையில் தான் தங்குவாங்க அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து நமக்கு கிடச்சிருக்கிற நியூஸு. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.